சட்டமன்றத்தில் ரகசிய வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற எதிர்க்கட்சியினரின் கோரிக்கையை சபாநாயகர் பரிசீலனை செய்யாதது ஜனநாயகத்திற்கு விரோதமானது என்று புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த 12 நாட்களாக எம்.எல்.ஏ.க்கள் அடைத்து வைக்கப்பட்டு இருந்த நிலையில் வாக்கெடுப்பு நடந்திருப்பது சரியானதல்ல என தெரிவித்தார். எம்.எல்.ஏ.க்கள் தொகுதி மக்களை சந்தித்து கருத்தறிந்த பின் ரகசிய வாக்கெடுப்பு நடத்தியிருக்க வேண்டும் என அவர் தெரிவித்தார். சட்டசபையில் ஸ்டாலின் தாக்கப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்த கிருஷ்ணசாமி, ரகசிய வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற எதிர்க்கட்சியினரின் கோரிக்கையை சபாநாயகர் பரிசீலனை செய்யாதது ஜனநாயகத்திற்கு விரோதமானது என தெரிவித்தார்.
தமிழக சட்டமன்றத்தில் கடந்த 30-40 ஆண்டு கால காணாத அளவிற்கு மிகப்பெரிய வன்முறைகளும், அதேபோல ஒட்டுமொத்தமான எதிர்க்கட்சிகளை காவலர்களை வைத்து வெளியேற்றிவிட்டு அடித்து துன்புறுத்தி மிகப்பெரிய அளவிற்கு ஒரு ஜனநாயக விரோதமான செயல் நடைபெற்றிருக்கிறது. இப்பொழுது அதை கண்டித்து போராடுகிறார்கள். எனவே ஜனநாயக விரோதமான செயல்களை கண்டித்து போராடுகின்ற பொழுது புதிய தமிழகம் கட்சியினுடைய தார்மீகமான ஆதரவு என்றும் உண்டு. ஆனால் என்னுடைய வேண்டுகோள், மேதகு ஆளுநர்கள் தமிழக மக்களுடைய ஒட்டுமொத்த உணர்வுகளை புரிந்து கொண்டு இப்பொழுது ஒரு கட்சியை துவங்கப்படக்கூடிய போராட்டங்கள் இது மக்களுடைய போராட்டமாக மலர்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. எனவே தமிழகத்தில் ஆளுநர் ஆட்சி, அதாவது ஜனாதிபதி ஆட்சியை பிரகடனப்படுத்துங்கள். தமிழகத்தில் மக்களாட்சி மலர தேர்தலுக்கு உத்தரவிடுங்கள்.